தேவாரம் ஏழாம் திருமுறை சுந்தரமூர்த்தி சுவாமிகள் திருப்பாட்டு திருக்கற்குடி பாடல் 24. திருச்சிற்றம்பலம். இறைவன் உச்சிநாதர். இறைவி அஞ்சனாட்சி. பண் நட்டராகம். விடையாரும் குடியாய் வெறியார் மலர் கொன்றையினாய் படையார் வெண்மழுவா பரமாய பரம்பரனே கடியார் பூம்பொழில் சூழ் திருக்கற்குடி மன்னி நின்ற அடிகேல் எம்பெருமான் அடியேனையும் மஞ்சள் என்னே மறையோர் வானவரும் தொழுது ஏத்தி வணங்க நின்ற இறைவா எம்பெருமான் எனக்கு என் அமுதாயவனே. கரையார் சோலைகள் சூழ் திருக்கற்குடி மன்னி நின்று அறவா அங்கணனே அடியேனையும் மஞ்சள் என்னே சிலையால் முப்புறங்கள் பொடியாக சிதைத்தவனே மலைமேல் மாமருந்தே மடமாது இடம் கொண்டவனே கலைசேர் கையினனே திருக்கற்குடி மன்னி நின்ற அலைசேர் செஞ்சடையாய் அடியேனையும் மஞ்சள் என்னே செய்யார் மேனியனே நீல திருநீல மிழற்றினனே மையார் கன்னி பங்கா மதயானை உரித்தவனே கையார் சூலத்தினாய் திருக்கற்குடி மன்னி நின்ற ஐயா எம்பெருமானே அடியேனையும் மஞ்சள் என்னே சந்தார் வெண்குலையாய் சரி கோவன் ஆடையனே கந்தாரும் விரலால் உருவாகும் அமர்ந்தவனே கந்தார் சோலையுள் சூழ் திருக்கற்குடி மன்னி நின்ற எந்தாய் எம்பெருமான் அடியேனையும் ஏன்று கொள்ளே. அரையார் கீழொடு கோவணமும் மரபும் அசைத்து விரையார் கொன்றையுடன் விளங்கும் பிறைமேலுடையாய் கரையாரும் வயல் சூழ் திருக்கற்குடி மன்னி நின்ற அரையா எம்பெருமான் அடியேனையும் மஞ்சள் என்னே பாரார் விண்ணவரும் பரவி பணிந்து ஏத்த நின்ற சீரார் மேனியனே திகழ் திகழ் நீலமிடற்றினே காரார் பூம்பொழில் சூழ் திருக்கற்குடி மன்னி நின்று ஆரா இன்னோதே அடியேனையும் மஞ்சள் என்னே நிலனே நீர்வழியே தீ நெடுவானகம் ஆகி நின்று புலனே புண்டரிகத்து அயன்மாளவன் போற்றி செய்யும் கடலே கற்பகமே திருக்கற்குடி மன்னி நின்ற அலர் சேர் கையினனே அடியேனையும் மஞ்சள் என்னே வரும் காலன் உயிரை மடியத்திருவில் விரலாலே பெரும் பாலன் தனக்காய் பிரிவித்த பெருந்தகையே கரும்பாரும் வயல் சொல் திரு கற்குடி மன்னி நின்ற விரும்பா எம்பெருமான் அடியேனையும் வேண்டுதியே. அலையார் தன்புகள் சூழ்ந்து அழகாகி விளவு அமரும் களையார் மாதவர் சேர் திருக்கற்குடிய கற்பகத்தை சிலையார் வாழ் நுதலாள் நல்ல சிங்கடி அப்பன் உரை விளையார் மாலை வல்லார் வியன் மூ உலகு ஆள்பவரே. திருச்சிற்றம்பலம். சிவாய நம.